Red Queen உடனடியாக பாதுகாப்பு அமைப்பை செயல்படுத்துகிறது. அடுத்த நொடியே அத்தனை கதவுகளும் பூட்டப்பட்டு திறக்க முடியாமல் போகின்றன. வைரஸ் வெளியே பரவிவிடக் கூடாது என்பதற்காக ரெட் குயின் விஷவாயுவை வெளியிடுகிறது. வைரஸால் பாதிக்கப்பட்ட அத்தனை பேரையும் அழித்து விடுகிறது. ஆனால் ரெட் குயினின் இந்த வழக்கத்திற்கு மாறான செயல் உடனடியாக ராணுவத்தின் கவனத்தை ஈர்க்கிறது. ரெட் குயின் ஏன் ஆட்களை கொல்கிறது என்பதற்கான உண்மையான காரணத்தை விசாரிக்க ராணுவம் ஒரு சிறப்பு படையை உடனடியாக அனுப்புகிறது. ஆனால் அவர்களுக்கு தெரியாது, ரெட் குயின் அவர்களின் ஒவ்வொரு அசைவையும் ஏற்கனவே கண்டறிந்துவிட்டது என்று. அதே சமயம் கதாநாயகி ஆலிஸ் மெதுவாக மயக்கத்திலிருந்து விழித்தெழுகிறாள். அவளுக்கு எதுவும் நினைவில்லை, என்ன நடந்தது என்று புரியவில்லை. ஆனால் அவள் சுதாரிப்பதற்குள் திடீரென உள்ளே நுழைந்த சிறப்பு படையால் அவள் அழைத்துச் செல்லப்படுகிறாள். ஆலிஸிடம் தலைவன் சொல்கிறான், ரெட் குயினை முழுமையாக மூடுவதுதான் அவர்களின் உண்மையான நோக்கம், ஏனெனில் அது மீண்டும் மனித இனத்திற்கு ஆபத்தை விளைவிப்பதை தடுக்க வேண்டும்.
அதனால் அவர்கள் அனைவரும் ரெட் குயின் இருக்கும் மையப்பகுதியை நோக்கிச் செல்ல முடிவெடுக்கிறார்கள். விரைவிலேயே அவர்கள் ஒரு குறுகிய சுரங்கப்பாதைக்கு வருகிறார்கள். ரெட் குயினின் பிரதான சுவிட்ச் அந்த பாதையின் மறுமுனையில் உள்ளது. தலைவன் உடனடியாக மூன்று வீரர்களுடன் முன்னேற தயாராகிறான். ஆனால் அடுத்த நொடியே சுரங்கப்பாதையின் இரு முனைகளிலும் இருந்த இரும்பு கதவுகள் திடீரென பூட்டப்படுகின்றன. அடுத்ததாக ஒரு லேசர் வேகமாக அவர்களை நோக்கி வருகிறது. தலைவன் மின்னல் வேகத்தில் தன் பின்னால் இருந்த இருவரையும் கீழே தள்ளுகிறான். ஆனால் பின்னால் இருந்த பெண் வீராங்கனை தாமதமாக செயல்பட்டதால் லேசர் அவரது கழுத்தை உடனடியாக வெட்டிவிடுகிறது. அவர்கள் சுதாரிப்பதற்குள் இன்னொரு லேசர் அவர்களை நோக்கி அதிவேகமாக வருகிறது. ஒரு வீரர் குதித்து தப்பிக்க முயற்சிக்கிறார். ஆனால் லேசர் அவரை உடனடியாக இடுப்பிலேயே இரண்டாக வெட்டுகிறது. தலைவன் வேகமாக மேலே ஊர்ந்து சென்று கூரையில் இருந்த இடுக்குகளில் ஏறி மயிரிழையில் உயிர் தப்புகிறான். ஆனால் அடுத்த நொடியே இன்னொரு லேசர் அவனை நோக்கி வருகிறது. உடனடியாக அது ஒரு பெரிய வலையாக மாறுகிறது. இந்த நெருக்கடியான நேரத்தில் வெளியே இருந்த வீரர் ஜேக் ரெட் குயினின் பாதுகாப்பு அமைப்பை சரியான நேரத்தில் அணைக்கிறான். ஆனால் அது ஒரு படி தாமதமாகிவிட்டது. தலைவன் பல துண்டுகளாக வெட்டப்பட்டு விட்டான். தோழர்களின் தியாகம் அவர்களை மிகுந்த பயத்தில் ஆழ்த்துகிறது. ஆனால் இறுதியில் ஆலிஸும் ஜேக்கும் பணியை முடிக்க ஒன்றாகச் செல்ல முடிவெடுக்கிறார்கள். விரைவிலேயே அவர்கள் வெற்றிகரமாக ரெட் குயினை அணைப்பதற்கான கருவிகளை விரைவாக நிறுவுகிறார்கள். சுவிட்சை ஆன் செய்ய தயாராக இருந்தபோது ரெட் குயின் ஒரு முப்பரிமாண காட்சி புரோஜெக்ஷன் மூலம் அவர்கள் முன் திடீரென தோன்றுகிறது. தன்னை அணைக்க வேண்டாம் என்று கெஞ்சுகிறது, இல்லை என்றால் உலகம் முழுவதும் ஒரு பெரிய நெருக்கடியில் சிக்கும் என்று எச்சரிக்கிறது. ஆனால் ஜேக் அவளின் மிரட்டலை பொருட்படுத்தவில்லை. அவன் செயற்கை நுண்ணறிவு ரெட் குயினின் மின் இணைப்பை வலுக்கட்டாயமாக துண்டித்தான். ஆனால் அவர்களுக்கு தெரியாது, இந்த ஒரு செயல் ரெட் குயின் மையப்பகுதியில் உள்ள ஆய்வகத்தில் வளர்க்கப்பட்ட இறுதி வசனம் தொடர்ந்து பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு
மேலும் தினமும் அட்டகாசமான சினிமா தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து அந்த மணி பொத்தானையும் பெல் ஐக்கன் அழுத்திவிடுங்கள்.